பகவானுடைய அனுகிரகம் தான் எல்லாமே. எல்லாம் காலமும் கர்மாவும் அப்படியே கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் விளையும். அதுதான் கர்மாவுடைய வேலை. மகாபாரதத்துல சகுனி இல்லை அப்படின்னு கேட்டா மகாபாரதமே இல்லை. ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக, மையப்புள்ளியாக சகுனி. இது ஏதோ பஞ்சபாண்டவாளுக்கு ஹிம்சை கொடுக்கணும் அப்படின்னு சகுனி நினைத்தார் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. இதை படிச்சுட்டு வரத்த அதனுடைய உள் விஷயங்களை கவனிச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திருதராஷ்டிரனுடைய சந்ததியினரை பூண்டோட அழிக்கணும்னு சங்கல்பம் பண்ணிட்டு இருக்காங்க. நுட்பமான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறோம், ஆனா கவனிக்கிறது கிடையாது. பார்க்கறது வேற, கவனிக்கிறது வேற. கவனிச்சாதான் சில விஷயங்களுக்கு விடை கிடைக்கிறது. அது மாதிரிதான் இதற்கு ஒரு விடையும் விளக்கமும். காந்தாரிய கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிற்பாடுதான் திருதராட்சனுக்கு தெரிஞ்சுதான் ரெண்டாவது முறையா அவ கல்யாணம் பண்ணிட்டு இருக்காவ நம்மள. ஏற்கனவே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுது, இது என்ன புதுசா இருக்கேன்னு பாக்குறேன்ல. சின்ன குழந்தையா இருக்கிறதே காந்தார தேசத்தரசன் காந்தாருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கறதே அவளுக்கு துதீய விவாகம், ரெண்டு விவாகம் இருக்குங்கிற மாதிரி இருந்தது. அதனால சின்ன குழந்தையா இருக்கிறதையே ஒரு ஆட்டுக்குட்டியை கல்யாணம் பண்ணி அதை பலி கொடுத்தான், வேற ஒண்ணும் கிடையாது. இது பின்னாடி தெரிஞ்சின்ற உடனே திருதராஷ்டிரனுக்கும் பீஷ்மருக்கும் வெகுண்ட கோபம். அவ ராஜா, ராஜாங்கத்தில் இருக்கிறவ அவளுக்குன்னு சில லட்சணங்கள் உண்டு, இப்படித்தான் இருக்கணும்னு இருக்கு. இது சொல்லலையேன்ட்டு அந்த காந்தார தேசத்துல இருக்கக்கூடிய ராஜவம்சத்தை சேர்ந்த நூத்துக்கணக்கான பேரை கொண்டு போய் காராகிரகத்தில் வச்சுட்டான், அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுட்டான்.
அவளை உடனே ஏதாவது தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னா அதற்கு ஒரு பிரமாணம் வேணும், தேவையில்லாத விளக்கங்கள் கொடுக்கணும். கொண்டு போய் உள்ள போட்டு நாலு பேர் சாப்பிடுற உணவு மட்டும்தான் கொடுப்பான். நூறு பேர் பட்டினி கடந்தே இறந்து போனான். அதுல சகுனியினுடைய தகப்பனார் ஒரு சங்கல்பம் பண்ணிட்டார். நம்மள உள்ள கொண்டாந்து போட்டா இல்லையா, இவாளுடைய வம்சத்தை பூண்டோடு அழிக்கிறதுக்காக சகுனியை தயார் பண்ணினார். தன்னுடைய கைகளிலே இருக்கக்கூடிய எலும்புகளை உடம்பிலே இருந்து பத்திரப்படுத்தி அவற்றை உருவேற்றி வைத்துக் கொண்டார். இவாளுக்கெல்லாம் உண்டான உணவை சகுனிக்கு கொடுத்து சகுனியை காப்பாத்தி வெளியில கொண்டு போனார். சகுனியுடைய தகப்பனார் இறந்த பிற்பாடு அந்த எலும்பிலே இருந்து செய்யப்பட்ட பகடைக்காய்கள் தான் சூதாடுவதற்கு பயன்பட்டது. இவாளை நேரடியா அழிக்க முடியாது, கூட இருந்து மட்டுமே குடிபறிக்க முடியுங்கிற ஒரு சங்கல்பத்தை வச்சிருந்த சகுனி துரியோதனனோட சிநேகிதமாகவே இருந்து நூறு பேர் இவா சேர்ந்து இறந்து போனா இல்லையா, நூத்தி ஒரு பேரை துரியோதனனோட சேர்த்து யார் யாரெல்லாம் துரியோதனனோட சிநேகிதம் இருக்காலோ அத்தனை பேரையும் தான் முதற்கொண்டு அழிஞ்சு போனான். கர்மா ஒருத்தர் கொண்டு போய் உள்ள வைக்கிறத திரும்பி அப்படியே வருது. அதனால நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் சரியா இருந்துட்டோம், தர்மத்தை பண்ணிட்டு வாழ்ந்துட்டோம்னா கவலைப்பட வேண்டாம். தப்பா நினைச்சிட்டோம்னா கூட நினைப்புக்கு கூட பலன் உண்டு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா பகவான் சொல்றார், எல்லாம் சரியா இருந்தா தான் நீ சரியா இருப்பப்பா, நான் அனுகிரகம் பண்றேன்னு நினைச்சிடாத, நீ கையில எடுத்துக்கிறது தான் அனுகிரகங்கிற. அப்பேற்பட்ட அனுகிரகத்தை பெறுவோம், ஆனந்தத்தில் தலைத்திருப்போம். ஓம் நம சிவாய.